அன்பர்களே, இன்று பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி பகுதி 1. பெரியாழ்வார் திருமொழியில் முதல் பத்தின் முதல் திருமொழி வண்ணமாடங்கள் சோல் திருக்கோஷ்டியூர் என்னும் தொடங்கும் 10 பாடல்கள். இந்த 10 பாசுரங்களில் திருவாய்ப்பாடியில் எம்பெருமான் கண்ணன் பிறந்தபோது பொங்கி பெருகும் மகிழ்ச்சியாய் ஆயர்கள் செய்த செயல்களையெல்லாம் கூறுகிறார். இந்த பதிகம் திருக்கோஷ்டியூர் திவ்ய தலத்திற்கு உரியது. திருக்கோஷ்டியூர் எம்பெருமானே ஆயர்பாடியில் பிறந்ததாக சொல்கிறார். பாடல் 1. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தராயிற்றே. அழகு பொருந்திய மாடங்கள் நிறைந்த திருக்கோஷ்டியூரில் வாழும் கண்ணன் கேசவன் நம்பி திருவாய்ப்பாடியிலே நந்தகோபரின் இனிய இல்லத்திலே பிறந்தபோது அவன் பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் முகத்தால் ஆயர்கள் ஒருவர் மீது ஒருவர் பூசிய நறுமண எண்ணெயாலும் ஒருவர் மீது ஒருவர் தூவிய வண்ண வண்ண சுண்ணப் பொடிகளாலும் கண்ணனின் வீடு திருமுற்றம் எண்ணெயும் சுண்ணமும் கலந்து சேர்ந்தது. இந்த பாசுரத்தில் கண்ணன் அறிமுகம் செய்யும் போது கண்ணன், கேசவன், நம்பி என்ற 3 பெயர்களை சொல்கிறார்கள். அழகிய கண்களை உடையவன், கண்ணனை போன்றவன், கண்களுக்கு விருந்தானவன், அழகிய திருமுடி கற்களை உடையவன், கேசியை அளித்தவன், நற்குணங்களால் நிறைந்தவன், அழகன் போன்ற எல்லா பொருள்களையும் ஒரே நேரத்தில் அழகுபடச் சொல்லி சொல்கிறார். கண்ணன் அவதாரத்தினால் நந்தகோபருடைய இல்லை இனிய இல்லமானது. கண்ணன் பிறந்த பின்னர் நந்தகோபர் தனது இல்லத்தில் தலைவனாக கண்ணனை கொண்டான் என்பதால் நந்தகோபர் திருமாளிகையில் திருமுற்றத்தை கண்ணன் முற்றம் என்றார். செம்புல பெயர் நீள் என்பார் தமிழ் புலவர். அதேபோல் இங்கு எண்ணெயும் சுண்ணமும் கலந்த சேராகி கிடந்தது. ஆழ்வாருடைய காலத்திலும் கண்ணனுடைய காலத்திலும் மகிழ்ச்சியை தெரிவிக்க எண்ணெயை ஒருவர் மீது ஒருவர் பூசிக்கொள்ளும் வண்ண வண்ண சுண்ணப் பொடிகளை ஒருவர் மீது ஒருவர் தூவிக்கொண்டும் மகிழ்ந்திருந்திருக்கின்றனர். இன்றைக்கும் ஹோலி பண்டிகையில் வண்ணப் பொடிகளை தூவியும் நீரில் கரைத்து தெளித்தும் மகிழ்கிறார்களே.